பதினோராவது உலக யோகா தினத்தை முன்னிட்டு தாம்பரம் தீபம் யோகாலயா கிட்ஸ் அகாடமி சார்பில் இரண்டு உலக சாதனை செய்து சாதனை படைத்தனர். மேற்கு தாம்பரத்தில் தீபம் யோகாலயா கிட்ஸ் அகாடமி சார்பில் பதினோராவது உலக யோகா தினத்தை முன்னிட்டு இரண்டு உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சி தீபம் யோகாலயாவின் நிறுவனர் யோகரத்னா தீபா தலைமையில் இந்தியன் யோகா அசோசியேஷன் செயலாளர் டாக்டர் இளங்கோவன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் முதலாவதாக சிறுவர்கள் தங்களுக்கு விருப்பமுள்ள பல்வேறு வகையான யோகாசனங்களை பதினோரு நிமிடம் தொடர்ந்து செய்து முதல் உலக சாதனையை நிகழ்த்தினர். அதனைத் தொடர்ந்து பதினோரு பெண்கள் பதினோரு நிமிடங்கள் நூற்றி பதினோரு யோகாசனத்தை நிகழ்த்தி இரண்டாவது உலக சாதனையை நிகழ்த்தினர். இந்த இரண்டு உலக சாதனைகளும் அங்கீகரித்து நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் சார்பில் சான்றிதழ்களும் மற்றும் பதக்கங்களும் வழங்கி சிறப்பித்தனர். பின்னர் பேசிய தீபம் யோகாலயா கிட்ஸ் அகாடமியின் நிறுவனர் தீபா பேசுகையில், வாழ்க்கையில் யோகா மிகவும் அவசியமானது. தினமும் யோகா செய்வதன் மூலம் உடல் நலம் மற்றும் மனநலம் அடையவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் ஆரோக்கியமாக இருக்கவும் உதவும் எனவும் தெரிவித்தார். குழந்தைகள் எந்த அளவிற்கு யோகா பயிற்சியில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கவும் உதவும் என தெரிவித்தார்.
Five. Wonderful try. Very good குட்டீஸ், சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க. Very good.
Three minutes over.
Four minutes over.
Five minutes over.
Smile on your face. அவ்வளவுதான். ஓகே.
Six minutes over.
குழந்தைங்க சுத்த வஜ்ராசனா, வஜ்ராசனா, பத்மாசனா, மூல Bandhasana, Karnapeeda, Ayyappa pose, yoga Nidrasana. So நிறைய போஸ்டர்ஸ் குழந்தைங்க பண்ணிட்டு இருக்காங்க.
Seven minutes over.
ஆஃப்லைன்ல பண்ற குழந்தைங்க ரெண்டு பேர் காணோம். ஃபார்ட்டி டூ கிட்ஸ் ஆன்லைன்ல ரெண்டு குழந்தைங்க பண்ணிட்டு இருக்காங்க. From the first Supta Vajrasana by. இப்போ நம்ம நம்மளோட லெவன் லேடிஸ், பதினோரு லேடிஸ் நூத்தி பதினோரு ஆசனங்களை பதினோரு நிமிஷத்துல செய்ய போறாங்க. செகண்ட் ஈவெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். வித் your கிளாப்பிங்ஸ் நம்ம ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். Ready position.
Three, two, one, start.
Samapada Asana, Kati Chakrasana right, Kati Chakrasana left, Utkatasana chair pose, revolved chair right side, Parivrtta Utkatasana, Tadasana palm tree pose, Pirayasana half moon pose, Padahastasana hands to feet pose, Konasana right சைடுல பெண்ட் பண்றீங்க. Konasana on your left. Akarna Dhanurasana, Ekapada Pavanamuktasana, Krishna pose, Natvarasana, Natarajasana left side, Anjaneyasana, Virabhadrasana, Trikonasana right, Triko Virasana warrior one, Virasana warrior two, Ashwa Sanchalanasana running race pose, Anjaneyasana Lord Anjaneya pose.
Thugil Poovarasan, Thugil Poovarasan, C Thugil Poovarasan. Kavinaya S Kavinaya S Kavinaya. அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தீபம் யோகாலயா அண்ட் கிட்ஸ் அகாடமி சார்பில் இன்னைக்கு பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்டு ஈவெண்ட் வந்து செய்திருக்கோம். மொதல் வேர்ல்ட் ரெக்கார்ட் பதினோரு பதினோரு நிமிடங்கள் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கிட்ஸ் அவங்க அவங்களுக்கு விருப்பமான ஆசனங்களை ஹோல்ட் பண்ணி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரெக்கார்டு பதினோரு லேடிஸ் நூற்றி பதினோரு ஆசனங்களை பதினோரு நிமிஷத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் ரெண்டுமே வந்து ஐஒய்ஏவோட தமிழ்நாடு ஸ்டேட் சாப்டரோட செக்ரட்டரி டாக்டர் இளங்கோவன் சார் முன்னிலையில் நடந்திருக்கு. நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் டீம் வந்து இதை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் இதை உங்கள் எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிறதுல வந்து ரொம்ப எனக்கு ஒரு மகிழ்வான தருணமாக இருக்குது. மிக்க நன்றி. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு யோகா அவசியமானது. நம்ம டெய்லி ரொட்டீன்ஸ் எப்படி வந்து சாப்பிட்றது, குளிக்கிறதெல்லாம் டெய்லியே பண்ணுறோமோ அதே மாதிரி யோகாவும் தினசரி வாழ்க்கையில் செய்துட்டே இருந்தோன்னா உடல் நலமாகவும் மன நலமாகவும் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியும். அதுக்கு யோகா ரொம்ப முக்கியமானது. குழந்தைங்க எந்த அளவுக்கு யோகா டெய்லி பயிற்சிகள் செய்துட்டு வர்றாங்களோ எல்லாருக்குமே வந்துட்டு ஐ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய வருது. இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. யோகா தினசரி வாழ்க்கையில் அவங்க செய்துட்டே வந்தாங்கனாலே இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகும். அவங்களோட இம்யூனிட்டி பவர் அதிகமாக ஆரம்பிக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டி அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த டிசிப்ளின் லைஃப் ஸ்டைல் வந்து அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உடல் மன மனநலம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் டெய்லி யோகா பண்ணிட்டு வரும்போது. என்னோட பேர் தீபா.
வணக்கம். இந்த நவீன உலகத்தில், தொழில்நுட்ப உலகத்தில் பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், பல இன்னல்கள், இவற்றையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய நிலையில் சிறு வயதிலேயே இந்த குழந்தைகளும் குறிப்பாக பெண்களும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இன்று தீபம் யோகாலயா நடத்துகின்ற நோவா வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பொதுவாக ஒன்று தான் நடத்துவார்கள், இரண்டு நடத்துகிறார்கள். இந்த இரண்டிலுமே குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் தருகிறார்கள். இதற்கு ஏன் என்று யோசித்து பார்த்தால் யோகாவிற்கும் இவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனென்று சொன்னால் யோகா செய்பவர்களுடைய முக்கியத்துவம் என்னவென்றால் எந்த ஒரு துறைக்கும் இல்லாத ஒரு பலன் யோகாவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் அது ஹார்மோன்ஸ், நாளமில்லா சுரப்பிகள் என்று தான் சொல்கிறோம். அந்த விதத்திலே இந்த குழந்தைகளாகட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த நாளமில்லா சுரப்பிகள், அதாவது சிறு வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு அவர்கள் பியூபர்ட்டி அல்லது இன்ஃப ஃபெர்டிலிட்டி ஆகியவற்றிற்கு தைராய்டு ஹார்மோன் ரொம்ப முக்கியம். அதே போல் ப்ரெக்னன்சி, மெனோபாஸ் என்கின்ற நிலையில் இருப்பவர்களுக்கு ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன், ப்ரோலாக்டின் போன்ற ஹார்மோன்கள் மிகவும் தேவை. இவற்றை சரிவர கடைபிடித்து யோகா செய்யும் பொழுது இவற்றை சமநிலைப்படுத்தி அனைத்து பெண்களும் எந்த ஒரு வியாதிகளும் இல்லாத நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துறையாக, சிஸ்டமாக யோகாவை பார்க்கிறோம். அதே போல் குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம்னா சின்ன வயசில் அவங்களுக்கு இப்போவே நிறையா ஸ்ட்ரெஸ் இருக்குது. காரணம் கார்டிசால்ங்கிற ஹார்மோன் அதிகமாக சுரப்பதால். அப்போ இந்த குழந்தைகளுக்கு இயற்கையாகவே அவர்களுக்கு மூட் எலவேட்டிங் ஹார்மோன்ஸுங்கிற செரட்டோனின், மெலட்டோனின் இவைதான் அதிகமாக செக்ரீட் ஆகணும். ஆனால் இந்த நவீன உலகத்தில் அவர்களுக்கு இந்த கார்டிசால், செக்ஷுவல் ஹார்மோன்ஸ் இதெல்லாம் சிறு வயதிலேயே அவர்களுக்கு அதிக தொந்தரவு கொடுப்பதனால் அவர்களுக்கு யோகா அதை சமப்படுத்தக்கூடிய, அவற்றை நீக்கி இந்த மூட் எலவேட் பண்ணக்கூடிய ஹார்மோன்களுடைய நிலைப்பாடு நீடித்து இருக்க, குழந்தைகள் சிறு வயதிலேயே மிகச் சிறந்தவர்களாக இருக்க யோகா அவர்களுக்கு பயனாக இருக்கிறது. இளங்கோவன், ப்ரொஃபஸர் இளங்கோவன்.